கோவை தடாகம் சாலையில் ஷர்மா டைல்ஸ் மற்றும் கிரானைட்ஸின் புதிய ஷோரூம் திறப்பு விழா. கோவை தடாகம் சாலை டிவிஎஸ் நகர் பகுதியில் ஷர்மா டைல்ஸ் மற்றும் கிரானைட்ஸின் புதிய ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஃபைரா பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து, காவேரி குரூப் ஆஃப் கம்பெனிஸின் இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர், ஜேஎம்ஜே ஹவுசிங் பிரைவேட் லிமிடெடின் நிர்வாக இயக்குனர் வில்சன் பி தாமஸ் மற்றும் சர்மா டைல்ஸ் மற்றும் கிரானைட்ஸின் உரிமையாளர் ஓம் பிரகாஷ் சர்மா மற்றும் ஆஷிஷ் சர்மா ஆகியோர் புதிய ஷோரூமை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கை ஏற்றி துவங்கி வைத்தனர். இது குறித்து பைரா பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து பேசுகையில், சர்மா டைல்ஸ் மற்றும் கிரானைட்ஸின் ஷோரூம் அழகிய முறையில் தடாகம் ரோட்டில் துவங்கப்பட்டுள்ளது. இங்கு பிராண்டட் மற்றும் தரமான டைல்ஸ் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். அனைவரும் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர் பேசுகையில், காவேரி நிறுவனம் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தரமான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருவதால் மக்கள் பேராதரவை கொடுத்து வருகின்றனர். அதேபோல் சர்மா டைல்ஸ் தரமான பொருட்களையும் முப்பது வருடங்களுக்கு மேலாக வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து இந்நிறுவனம் முன்னேற்ற பாதையில் கடந்து செல்ல வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்தார். சர்மா டைல்ஸ் மற்றும் கிரானைட்ஸின் உரிமையாளர் ஆஷிஷ் சர்மா பேசுகையில், கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக சர்மா டைல்ஸ் நிறுவனம் கோவையில் செயல்பட்டு வருகிறது. தற்போது வளர்ந்து வரும் நகரமான கோவையும் மாறி வருகிறது. அதற்கு ஏற்றாற்போல் எங்கள் புதிய ஷோரூம் ஏழாயிரம் சதுர அடியில் ஆரோக்கிய செராமிக்ஸ் மற்றும் லேவிஸ் செராமிக்ஸ் ஆகிய இரண்டு பிராண்டுகளை புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ளோம். தரமான முறையிலும் நம்பிக்கையான விலையிலும் வழங்கி வருவதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். This is Vinod, J M D of Kaveri Group of கம்பெனிஸுங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷமாக ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோங்க. சர்மா marbles and granites, tiles and கிரானைட்ஸோட showroom ஓப்பனிங்க்கு நம்ம வந்திருக்கோம். என் கூட என் பிரதர் திரு நெகர் நகர் நந்து சார் இருக்கார், ஜேஎம்ஜே வில்சன் சார் இருக்கார், எம்டி ஆஃப் எஸ்கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க, ஓம் பிரகாஷ் இருக்கார், ஆஷிஷ் சர்மா எல்லாமே இருக்காங்க, ஸ்ரீனிவாசன் சார், என்டையர் ஃபேமிலி என் கூட இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஓப்பனிங்க்கு நம்ம எல்லாம் எதுக்கு வரோம்னா, we want to give our பிளெஸிங்ஸுங்க. என்ன பிளெஸிங்ஸ்னால், இந்த பிஸ்னஸ் அமோகமாக இருக்கணும், பத்து பேர் இந்த வீடியோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிச்சயமாக இந்த ஷோரூமுக்கு வரணும். இவங்க என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னா, தேர் வெரி ஓல்டு பிராண்டுங்க. இது வந்து புது பிராண்ட் கிடையாது. அந்த சர்மா வந்து வந்து அவங்க ஃபேமிலி நேம். அது quality is what they are known for. அவங்க எது பண்ணாலும் குவாலிட்டியாக பண்ணுவாங்க. பட் இன்னைக்கு கஸ்டமர்ஸ் வந்து நிறையா பட்ஜெட்ஸில் வந்து டைல்ஸ் எதிர்பார்க்குறாங்க, நிறையா சைஸில் வந்து எதிர்பார்க்குறாங்க. So they come up with this new showroom where they have slab tiles, பெரிய சைஸஸ் அவங்க பண்ணுறாங்க. ரெண்டு பிராண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லாவிஷ்னு ஒரு பிராண்ட் பண்ணுறாங்க, ஆர்கேன் பண்ணுறாங்க. தேர் ஆல் எக்ஸ்போர்ட் பிராண்ட்ஸுங்க. So what you get here is quality. Kaveri சார்பாக என்ன வாழ்த்துக்கள்னா, இதே டூ இயர்ஸ், இன்னைக்கு டேட்லேருந்து டூ இயர்ஸ் கழிச்சு தம்பி எனக்கு வந்து ஆஷிஷ் தம்பி வந்து ஒரு ஷோரூம் ஓப்பனிங் என்னை கூப்பிடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஒன்றும் பெருசாக வேண்டிக்கல. Thank you so much. ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
இன்றைய தினம் தடாகம் சாலையிலே சர்மா டைல்ஸ் அண்ட் கிரானைட்ஸ் என்கிற நிறுவனத்தை நம்மளுடைய அன்பு சகோதரர்களாக இருக்கிற திரு ஓம் பிரகாஷ் சர்மா அவர்களும் அவர்களுடைய மகன் ஆஷிஷ் சர்மா அவர்களும் இணைந்து மிகச்சிறப்பாக இன்றைய காலை வேளையிலே என்னுடன் என்னுடைய அன்பு சகோதரர் திரு காவேரி பைப்ஸினுடைய உரிமையாளர் திரு ராத்தூர் அவர்களும், அதே நேரத்திலே ஜேஎம் ஹவுசிங்கினுடைய நிர்வாக இயக்குனர் அன்பு சகோதரர் வில்சன் அவர்களும், என்னோடு எஸ்கேஎம் ரியல் எஸ்டேட் சுரேஷ் அவர்களும் இருந்து இந்த விழாவை என்னோடு மற்ற நண்பர்களும் இணைந்து இந்த விழாவை, திறப்பு விழாவை மிகச்சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். அவர்களுடைய புன்சிரிப்பைப் போலவே இந்த கடையும் மிக அழகாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இருக்கின்ற அத்தனை பொருட்களும் அற்புதமாக, தரமாக, அதே நேரத்திலே குறைந்த விலையிலே இந்த கடை வாடிக்கையாளர்கள் தர வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு மிகச்சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறப்பாக வரும் நாட்களிலே இந்த கடை நடத்தப்படும். வாடிக்கையாளர்களுக்கு தரமான பொருட்களை, ஃப்ளோரிங் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அத்தனை பேரும் வந்து பயன்பெற வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் என்று சொல்வார் வள்ளுவர். அப்படி அவர்களுடைய மனதைப் போலவே இந்த கடையும் இந்த சூழலும் மிகச் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. புன்சிரிப்போடு எங்களை எதிர்கொண்டு அழைத்து எங்களை இந்த விழாவிலே கலந்து கொள்ளச் செய்தமைக்காக அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று சொல்லுவார். அப்படி நம்மாழ்வார் சொல்வதைப் போல இவர்களுடைய கடை வாழ்வாங்கு வாழ வேண்டும். அவர்களுடைய வாரிசுகள் அத்தனை பேரும் மிகச்சிறப்பாக எல்லா விதமான சந்தோஷங்களோடு, நலங்களோடு, வளங்களோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த கடை நூறாண்டுகளை கடந்து மிகச்சிறப்பாக வாடிக்கையாளர்களுக்கும் அவர்களுக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி.